viruchigam.
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு 2024 ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தசாபுக்தி நடந்துகிட்ருக்கும். ஆனாலும் கூட இந்த கோச்சார பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா, என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாத பகவான் செவ்வாய் பகவான் அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் 4ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் 23ஆம் தேதி தான் அவர் 5ஆம் இடத்துக்கு போகிறார். அவர் 4ஆம் இடத்துலேருந்து சனியோடு இருந்துகிட்ருக்காரு. சனி பகவானும் உங்களுக்கு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய நட்சத்திரத்தில் குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம். ஏன் இதையெல்லாம் திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, 6ஆம் இடம் அப்படின்னாலே நீங்கள் ஏதோ ஒன்று பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். 4ஆம் இடம் அப்படின்னாலே நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள். யாரெல்லாம் ரொம்ப நாளைக்கு இடம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்க, காலி மனம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. காலி மனம் மட்டும் இல்லை, வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது உருவாகும். ஏன்னா இந்த ஏப்ரல் மாதம் பங்குனி மாதத்தில் 14, அதுக்கப்புறம் ஏப்ரல் 14க்கு அப்புறம் சித்திரை மாதமும் ஆரம்பிக்கும். ஸோ நம்ம பங்குனி மாதத்தில் வீடு கட்டுறதுனா கூட இல்லைனா கூட சித்திரை மாதம் அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக இன்றைக்கு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அல்லது ரெடி பில்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்குவதற்கு அல்லது யாரெல்லாம் ஹவுஸ் வார்மிங் பண்ணணும், அதாவது கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதம், இந்த ஏப்ரல் மாதம் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. ரொம்ப நாளாக வீட்டு உபயோகப் பொருட்களுக்குமே லோன் வாங்கி கடன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதத்தில் இதெல்லாமே நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த மாதம் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அது கிடைக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய ஃபைனான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது? கையில் பணம் தனம் பொருள் இருக்கும். யாருடைய பணமாக நம்ம கையில் இருக்கும், மணி ரொட்டேஷன் இருக்கும். ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, நான் முதல்ல இடம் வாங்குறதை பற்றி சொல்லியாச்சு. அல்லது நிறைய ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்கிற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி நல்ல இடத்துல இருக்கார், சனி பகவான், அவர் குருவுடைய நட்சத்திரம். அப்போ நீங்கள் என்ன ஒன்று, எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணுவீங்க, அது மாத்திரம் வேண்டாம். தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம். ஒரு தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் சில விஷயங்களை செயல்படுங்க. இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா குரு இந்த மாதம் வரைக்கும் தான் உங்களுடைய 6ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். அடுத்து உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு போயிடுவார்.
மே 1ஆம் தேதி. ஆக இந்த 30 தேதிகளையும் நீங்கள் பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஆக கரியரை பொறுத்த வரைக்கும் குரு அங்கே 6ல் இருந்து சனியும் பார்க்கறதுனால யாரெல்லாம் வேலைக்காக அலைஞ்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்குது. நான் ஏற்கனவே வேலையில் இருக்கேன். வேலை மீன்ஸ் இங்கே government or private or any other affected கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. வேலையில் நீங்கள் எது எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவு உங்களுக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. சார் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்காது அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, வேலைக்கு தகுந்த சம்பளம், இது எல்லாமே இந்த மாதம் அதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஆக எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். எந்த ஒரு விஷயத்தையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க. தைரியமாகவும் நம்பிக்கையோடும் செயல்படுங்க. ஏன்னா உங்களுடைய 3ஆம் அதிபதி சனி குரு சாரம் வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள். யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆவானா மாட்டானான்னு காத்துட்ருக்கிறவங்க நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு. வேறு ஏதாவது செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது அத்தனையுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய உறவுகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. எதிர்பாராத பயணம், வேலையின் நிமித்தமான பயணம், அந்த பயணத்தால் மகிழ்ச்சி, வருமானம், இது அத்தனையும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே உங்களை படிப்பதற்கான வாய்ப்பு அல்லது ஜூமில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, வீடு மாறாமல் இருக்கோம், இடம் மாறாமல் இருக்கோம், ஊர் மாறாமல் இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அதற்கான சோர்சஸ் இந்த மாதம் இருந்துகிட்ருக்கு. இந்த மாதத்தில் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கணும், உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தந்தால் நல்லா சேல்ஸ் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், மகசூல் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய மகிழ்ச்சி ஸ்தானாதிபதி குரு அவர் பார்த்திங்கன்னா சுக்கிரன் சாரம் அவரும் 5ல் இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இருக்குது. எதிர்பாராத ட்ராவல் இருக்குது, டூர் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் வந்து என்டர்டைன்மெண்ட்டை பெரிய லெவலில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் யாரெல்லாம் உங்களுடைய குழந்தைக்காக செலவு பண்ணணும்னு காத்துட்ருக்கீங்களோ குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. நான் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபம் வர்ற மாதிரி தோற்றம் சுமாராக இருக்குது. ஸோ இந்த காலத்தில் உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகல நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், மனக்குழப்பங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் உண்டு. அதனால் லவ் விஷயத்தில் கவனம். லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷகரமாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு லைஃப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் சுமாராக தான் இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் பெரிய லெவலில் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அவர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாலும் உங்களுக்கு நன்மைகள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய 6ஆம் இடத்துல குரு, அவருமே பார்த்திங்கன்னா சுக்கிரன் சாரம். கிரானிக்காக உங்களுக்கு ஏதாவது டிசீஸ் இருந்தால் குறைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் எனக்கு லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்ட முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பு. குறிப்பாக நீங்கள் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தமிழ் வருஷம் பிறந்ததுக்கப்புறம் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய 4ல் சனியும் செவ்வாயும் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் கல்வியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு, பொருள் வரவு வர்ற மாதிரி ஒரு தோற்றம், அந்த வர்றதில் நிறைய தடைகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடம் இருக்கிறனால பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது இதெல்லாமே வேண்டாம். அடக்கி வாசிங்க, விட்டதை பிடிக்க நினைக்காதீங்க. அதற்கான கிரக நிலைகள் நமக்கு ஃபேவரபுளாக இந்த மாதம் இல்லை. எல்லா விஷயத்துலேயும் மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருங்க. இல்லைன்னா அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் லைஃப் இருக்கும். அந்த அன்சாட்டிஸ்ஃபைடு எல்லா விதத்துலேயும் நமக்கு பாதகமாக இருக்கும். இந்த மாதத்தில் மெயினாக உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பின்னாடி அது பெரிய பிரச்சனையில் உங்களுக்கு கொண்டு வந்து விடும். ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடம் உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை சொல்லக்கூடிய விஷயம். அங்கே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறது அவ்வளோ தூரத்துக்கு நல்லதில்லை. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவா பிரதாபான வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, குறிப்பாக முருகன் ஸ்தலத்தில் இருக்க முருகனை வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் துர்க்கை காலத்து காளி இருக்கோ அவர்களை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.